மகர ராசிக்காரங்களாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் you are the children. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி என்ன தரப்போகிறது? ஸோ அப்பொழுது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய ஒரு பிரச்சனைன்னா, உங்களுக்கு ராகு கேது ரெண்டாம் இடத்தில் வர்ற குழப்பம். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். ராகுன்னா பிரம்மாண்டம். பிரம்மாண்டத்திலே ராகு வரும் பொழுது மகர ராசிக்காரர்கள் பணத்தை அப்படியே கொட்ட போகுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரங்களாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் you are the childrens of Shani. எங்களுக்கெல்லாம் சனி அப்பா மாதிரி, ஆனால் உங்களுக்கு சொந்த அப்பா. மகர ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பொய் சொல்ல தெரியாது. காரணம் என்னவென்றால் நீங்கள் சனியினுடைய புத்திரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி என்ன தரப்போகிறது? மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்திலே கேது. இதுதான் காலசர்ப்ப தோஷம்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டில் ராகு எட்டில் கேது என்றால் அது சர்ப்பதோஷம் அல்ல, யோகங்களை தருகின்ற ஒரு அமைப்பு. ஸோ அப்பொழுது மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய ஒரு பிரச்சனைன்னா, உங்களுக்கு ராகு கேது ரெண்டாம் இடத்தில் வர்ற குழப்பி விட்டுருப்பாங்க. ராகு சர்ப்பதோஷம் வந்துருச்சு, ரெண்டுல ராகு எட்டுல கேது, உங்களுக்கு வந்து சர்ப்பதோஷம் வந்தாச்சு. ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே, உங்களுக்கு சர்ப்பதோஷம் இல்லை. அதை முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுங்க. காரணம் என்னவென்றால் ரெண்டாம் இடத்து ராகு செல்வ வளங்களை தருபவரே தவிர செல்வ வளங்களை பிளாக் பண்றவர் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம், ரெண்டுல ராகு வரும் பொழுது பேச்சு, குடும்பம் போன்ற விஷயங்கள்ல ராகு வர்றார். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். ராகுன்னா பிரம்மாண்டம். பிரம்மாண்டத்திலே ராகு வரும் பொழுது மகர ராசிக்காரர்கள் பணத்தை அப்படியே கொட்ட போகுது. ஏன்னா ஏற்கனவே 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஆறில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். ரெண்டிலே ராகு வருகிறார். அடடடடா, பிரமாதம் பிரமாதம். பண விஷயங்களில் உங்களை அடிச்சுக்க முடியாது, ரொம்ப பிரமாதமா இருப்பீங்க. ஆனால் எட்டிலே வரக்கூடிய கேது மாங்கல்ய பாவத்திற்கு ஆபத்தை உண்டாக்குவார். இங்கதான் பிரச்சனை. யாராவது அப்ப மாங்கல்ய பாவம் பிரச்சனைன்னா, இப்ப ஹஸ்பண்ட் ஐசியூல இருக்காரு, ஆபத்துல இருக்காருன்னா, நீங்க தயவு செய்து பிரத்யங்கரா வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு போன்றவற்றை செய்து கொள்ள வேண்டும். கேதுருக்கான வழிபாடுகளை செய்து கொள்ள வேண்டும். எட்டாம் இடத்து கேது என்பது என்ன தரும் என்றால் ஆயுள் பாவத்திற்கு ஆபத்து உண்டாக்கும் ஒரு விஷயம் என்பதால் நீங்க என்ன பண்ணணும், நீங்க வண்டி ஓட்டும் போதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையா வண்டி ஓட்டணும். எட்டாம் இடத்து கேது என்பது பிராணஹத்தின்னு பேரு. உயிருக்கு ஆபத்தை, உயிருக்கு ஆபத்துங்கிறத விட உயிர் போயிடுமா உயிர் போயிடுமா நினைச்சுக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஏதாவது ஒரு டாக்டர் ஏதாவது ஒரு வியாதி சொல்லியிருப்பான், உண்மையிலேயே பிரச்சனைங்கிறது என்னமோ ஒரு 1% தானா, பிரச்சனையை பற்றி நீங்கள் திங்க் பண்ணுறது 99%. இப்போ எட்டாம் இடத்துக்கு கேது என்ன தருகிறார்? உங்களுக்கு இமேஜினரி ஃபியர்ஸை உண்டு பண்ணுகிறார். Imaginary fears. So அப்போ என்ன எட்டாம் இடத்துக்கு கேது இது மாதிரிலாம் எட்டுங்கிறது அசட்ஸ். மகர ராசிக்காரர்கள் சொத்துக்களை எடுத்து சென்று அடமானம் வைத்து, என்ன சார் பணம் வருங்கிறீங்க, சொத்துக்களை கொண்டு போய் அடமானம் வைப்பாங்கிறீங்க. சார் நான் சொல்றதை ஃபுல்லாக கேளுங்க. பணம் வரும் சோர்ஸாக தொழிலில் வருவதை மட்டுமே கணக்கில் கொள்ள வேண்டுமே தவிர, இதை பிளட்ஜ் பண்ணி இந்த பணத்தை எடுத்து அதை எடுத்து ரொட்டேஷன் பண்ணி நான் இதை பண்ண போறேன், அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் பண்ணாதீங்க. ஒரு விஷயத்த நான் அனுபவப்பட்டு சொல்றேன். ஒரு கோட்டை அழிச்சிட்டு அதுலேருந்து எடுத்து இன்னொரு கோட்டை உருவாக, அது நீங்கள் ஆணியே பிடுங்க வேணாம். அந்த கோடு அது பாட்டுக்கு எழுந்துட்டு போகுது, இந்த கோடு இது பாட்டுக்கு எழுந்துட்டு போகுது. இந்த கோடு அதுவாக வளர்ந்தா வளரட்டும். இதை அழிச்சு இதை வர வைக்க அதெல்லாம் வேண்டாம், இது நஷ்டம். அந்த மாதிரி அப்போ ஒரு விஷயத்தை அழிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்க பண்றதெல்லாம் வேண்டாம் நண்பர்களே. அது ஒரு வீண் முயற்சி, வெட்டி முயற்சி, அதை பண்ணாதீங்க. ஸோ அப்போ ரெண்டாம் இடத்து ராகு என்ன தருகிறார்? தனஸ்தானத்தில் உங்களுக்கு உயர்வை தருகிறார். 1000 தான் தனஸ்தானத்தில் இருந்தாலும் தனத்தை கொடுக்கக்கூடியவர் சனின்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஏழரை சனியில கூட இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஏழரை சனியில கூட இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. காரணம் என்னவென்றால் ஏழரை சனி உங்களுக்கு என்ன தந்தார்? மகர ராசிக்காரங்கள்லாம் எனக்கு ரொம்ப வருஷமா தெரியும், 4-5 வருஷமா தெரியும். 2020 ராகு அப்படியே ராகு பகவான் வந்து ஏழாம் வீட்டில் இருந்த கதையிலேருந்து அப்படியே வரிசையா ராகு இப்போ வந்து எங்க வந்துட்டார்? உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்த கதையிலேருந்து தெரியும். ரெண்டாம் இடத்துக்கு ராகு குடும்பஸ்தானத்துக்கு வந்தால் குடும்பத்தில் ஆபத்து ஏற்படும். ராகு பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு வரக்கூடாது. 1000 தான் இருந்தாலும் அது பாம்பு. பாம்பு ரெண்டாம் வீட்டில் இருந்தால் குடும்ப உறவுகளில் பிரச்சனைகள் ஏற்படும். சின்ன சின்ன பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கும். மகர ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பஸ்தானத்துல ஆபத்துகள் ஏற்படுவதற்கான 200% வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அப்போ குடும்பத்துல விட்டு கொடுத்து போகணும். எட்டாம் இடம் மாங்கல்ய பாவம் பாதிக்கப்படுது. குடும்ப ஒரு அப்படின்னா என்ன அர்த்தம்? மாங்கல்ய பாவத்தை மாங்கல்ய பாவம்னு புரிஞ்சிக்கூடாது. இந்த நேரத்தில் எப்படி புரிஞ்சுக்கணும்னா சுமங்கலித்துவம்னு புரிஞ்சுக்கணும். சுமங்கலித்துவத்தை இன்னும் கொஞ்சம் டைலூட் பண்ணீங்கன்னா கணவரோட சேர்ந்து வாழ்ற சுமங்கலித்துவம்னு புரிஞ்சுக்கணும். அப்ப சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புல பிரச்சனை வரும். ஒரே ரூம்லயே இந்த வீட்டுல இந்த ரூம்ல நான் இருப்பேன், இந்த ரூம்ல நீ இருப்பேன், சண்டை போட்டுட்டு உட்காந்துருப்போம். அந்த மாதிரி ராகு ரெண்டாம் இடம் என்பது என்னன்னா, ரெண்டாம் இடம் பேச்சு. பேச்சு வந்து கெட்ட வார்த்தைகள், படக் படக்குன்னு பேசுற வார்த்தைகள். ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நன்றாக புரிந்து கொள்கிற நண்பர்களே, நமக்கு கெட்ட நேரம் வரும் பொழுது சந்திரனை வைத்துத்தான் இந்த கிரகங்கள் இயங்குகிறது. சந்திரன் இருப்பார். இவங்க யாருமே எல்லாரோட அடியாள் யாருன்னா சந்திரன்.
கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணா கூட இவர்கள் என்ன சந்திரன்ட்ட சொல்லிடுவாங்க. சந்திரன் அந்த வெறியை உண்டாக்குவார். ஆட்டோமேட்டிக்காக அவன் அந்த தப்பை பண்ணுவான். சிகரெட் பிடிக்கணும், இந்த எண்ணத்தை சந்திரன்ட்ட உருவாக்கிடுவார். சந்திரன் இவனை சிகரெட் பிடிக்க வைப்பார். எல்லாமே வெளியே நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. சந்திரன் தான் அதை இயக்கும் சக்தி. அப்ப சந்திரன் வந்து உங்களுக்கு 7 கூடையனா இருக்கிறதுனால பொழைச்சிங்க, உங்களுக்கு அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வராது. நீங்க கண்ட்ரோலபிளா பண்ணிப்பீங்க. மகர ராசிக்காரர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க? மகர ராசிக்காரர்கள் வந்து ஒரு வார்த்தை எனக்கு டக்குன்னு சொல்ல வரல, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே சொல்லாம இருப்பாங்க. அந்த கேரக்டர் நீங்களா? மகர ராசிக்காரர்கள் எதுவுமே வெளிப்படுத்த மாட்டாங்க. ரொம்ப கஷ்டம் இவங்கள்ட்ட ரகசியத்தெல்லாம் வாங்குறது. மகர ராசிக்காரர்கள் நினைச்சதை நினைச்சு நின்று சாதிப்பாங்க. இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் 7 கூடையவன், லக்னகேந்திரம் பெற்ற பலசாலி. அதனால சந்திரனை கையில வச்சிருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இருந்தாலும் வார்த்தைகளில் ஜாக்கிரதை தேவை. ராகு நிறைய பணம் தர போறார், அள்ளி கொடுக்க போறார். ஆனா ராகு கேது கூடிய அதிபதியாகப்பட்ட பிரத்யங்கராவையும் பிள்ளையாரை நீங்க வழிபடுங்க. கேது உங்களுக்கு பிரச்சனைகளை தருவார். முக்கியமாக கணவர் சம்பந்தப்பட்ட உறவுகளில் கணவருடைய ஆயுசுல அவருக்காக டெய்லி ப்ரே பண்ணுங்க. சுமங்கலி தானங்கள் நிறைய பண்ணுங்க. லலிதா சகஸ்ரநாமம் படிங்க. ராஜராஜேஸ்வரி பூஜை பண்ணுங்க. சுமங்கலியோட ஆசீர்வாதம் வாங்கிட்டே இருங்க. பண்ண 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 உங்க நித்திய சுமங்கலியாக சௌக்கியமா இருப்பீங்க. இத்தனை தடவை இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன்னா அதுக்கு அர்த்தம் என்னங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. இத்தனை தடவை சுமங்கலி சுமங்கலின்னு திருப்பி திருப்பி சொல்றேன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. காலங்காத்தால நல்லது பேசுவோம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியா, சிங்கப்பூர் என்ற நிறைய நாடுகளில் உருவாகிறது. அவ்வகையிலே மலேசியாவில் உதயமாக இருக்கிறது பெனாங்கில். ஸோ வாரம் வாரம் நான் மலேசியா வரேன். நானும் சித்துவும் வருவோம். அங்கே வந்து உங்களெல்லாம் சந்திக்கிறோம். ஸோ யார் யாரெல்லாம் வந்து டைரக்ட் Consultation வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. நேரடியாக உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.